வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். புதிய சட்டங்கள் மற்றும் நீதித்துறை சீர்திருத்தங்கள் மூலம் புதிய இந்தியாவை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். லடாக் யூனியன் பிரதேசத்தில் ஐந்து புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். அமெரிக்க வாழ் இந்தியர்கள் இரு நாடுகளுக்கும் இடையேயான நட்புறவை வளர்க்கும் பாலமாக திகழ்கிறார்கள் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். பகவான் கிருஷ்ணர் அவதரித்த தினமான கிருஷ்ண ஜெயந்தி இன்று நாடு முழுவதும் உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. பாகிஸ்தானின் பலூசிஸ்தான் மாகாணத்தில் அடையாளம் தெரியாத நபர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருபத்து மூன்று பேர் உயிரிழந்தனர். இனி விரிவான செய்திகள். நீதித்துறையில் சீர்திருத்தங்களை கொண்டுவர வேண்டியது காலத்தின் அவசியம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநில உயர்நீதிமன்றத்தின் எழுபதாவது ஆண்டு நிறைவு விழாவை ஒட்டி ஜோத்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தேவையற்ற சட்டங்களை களைந்து புதிய சட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். சாதாரண மக்களுக்கு நீதி வழங்குவது எளிமையானதாகவும் தெளிவானதாகவும் இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். புதிய சட்டங்கள் மற்றும் சீர்திருத்தங்கள் மூலம் புதிய இந்தியா படைக்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார். நீதித்துறையில் புதிய தொழில்நுட்பங்கள் முக்கிய பங்காற்றி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். குறிப்பாக நீதிமன்றங்கள் மின்னணுமயமாக்கப்படுவது மிகச்சிறந்த உதாரணம் என்றும் அவர் கூறினார். நாட்டில் பதினெட்டாயிரம் நீதிமன்றங்கள் கணினிமயமாக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். இதன் மூலம் சாதாரண மக்கள் அதிக அளவில் பயனடைந்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். தேசத்திற்கு முதலிடம் என்ற விதத்தில் உயர்நீதிமன்றங்கள் மற்றும் உச்சநீதிமன்றம் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். லடாக் யூனியன் பிரதேசத்தில் ஐந்து புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். ஜன்ஸ்கர், டிராஸ், ஷாம், நுப்ரா, சங்தங் ஆகிய நகரங்களை தலைமையிடமாக கொண்டு இந்த புதிய மாவட்டங்கள் செயல்படும் என்று அவர் தமது சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் வழிகாட்டுதலின் பேரில் இந்த புதிய மாவட்டங்கள் அமைக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசின் சேவைகள் மக்களுக்கு அவர்களின் வீடுகளிலேயே கிடைக்கப்பெற வேண்டும் என்ற நோக்கில் புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். லடாக் மக்களுக்கு அதிக அளவில் வேலைவாய்ப்பை உருவாக்கித் தர வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் இருப்பதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். அமெரிக்க பயணம் மேற்கொண்டிருக்கும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் நேற்று இந்திய வம்சாவளியினருடன் கலந்துரையாடினார். மெம்பிஸ், அட்லாண்டா, நாஷ்விலி ஆகிய பகுதிகளில் வசிப்பவர்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சருடன் கலந்துரையாடினர். அறிவியல், பொருளாதாரம், சமூக மேம்பாடு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் அமெரிக்க வாழ் இந்திய மக்கள் சாதனை படைத்து வருவதாக அவர் பாராட்டு தெரிவித்தார். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஒரு பாலமாக அவர்கள் திகழ்வதாகவும், இரு நாடுகளுக்கும் இடையே நெருங்கிய உறவையும் நல்லெண்ணத்தையும் ஏற்படுத்தும் வகையில் அவர்கள் செயல்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். தேசப்பிதா மகாத்மா காந்தியை சிறப்பிக்கும் வகையில் அவரது நினைவாக இரண்டு வீதிகள் அமைக்கப்பட்டுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார்.
தேசிய சிவில் உரிமைகள் அருங்காட்சியகத்தில் மகாத்மா காந்தியின் மார்பளவு சிலை நிறுவப்பட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். காந்திஜியின் அகிம்சை தத்துவத்துக்கு அங்கீகாரம் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் திரு ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் சிங்கப்பூர் சென்றுள்ளார். சிங்கப்பூர் அரசுடன் இருதரப்பு வர்த்தக உறவுகள் மற்றும் முதலீடுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். மேலும் உலக வர்த்தக தலைவர்களை அவர் சந்தித்து பேசுகிறார். இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக ஒத்துழைப்புகள் மற்றும் முதலீட்டுக்கான வாய்ப்புகள் குறித்து அவர் விவாதிக்க உள்ளதாக வர்த்தக அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களில் அதிக அளவில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை அவர் மேற்கொள்கிறார். சிங்கப்பூரில் அமைந்துள்ள தொழிற்கல்வி நிறுவனத்தின் தலைமையிடத்திற்கு செல்லும் அவர் புதிய வாய்ப்புகள் குறித்து அமைச்சர் விவாதிக்க உள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
பகவான் கிருஷ்ணர் அவதரித்த தினமான கிருஷ்ண ஜெயந்தி இன்று நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி கிருஷ்ணர் ஆலயங்களில் சிறப்பு பூஜைகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கிருஷ்ணர் பிறந்த உத்தரப்பிரதேச மாநிலம் மதுராவில் உள்ள பிருந்தாவன் விழாக்கோலம் பூண்டுள்ளது. அங்குள்ள கிருஷ்ணர் கோவில் வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. ஏராளமான பக்தர்கள் அங்கு வழிபாடு செய்வதற்காக குவிந்துள்ளனர். கோகுலாஷ்டமியையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மக்களுக்கு விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் பகவான் கிருஷ்ணரின் போதனைகளை பின்பற்றி நடக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். நாட்டின் வளர்ச்சிக்காகவும் அர்ப்பணிப்பு உணர்வோடு பாடுபட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தன்கர் விடுத்துள்ள செய்தியில், ஜன்மாஷ்டமி ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த பண்டிகை என்றும் காலத்தால் அழியாத பகவான் கிருஷ்ணரின் போதனைகளை பின்பற்றி அமைதி மற்றும் நல்லிணக்கத்திற்காக பாடுபட வேண்டும் என்றும் கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி சமூக வலைதள பதிவில் நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். வடசென்னை வளர்ச்சித் திட்டத்தின் கீழ் நூற்று பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பில் ஆறு புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று அடிக்கல் நாட்டினார். சுமார் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற பணிகளையும் அவர் தொடங்கி வைத்தார். கொளத்தூர் வண்ண மீன்கள் வர்த்தக மையம், சமுதாய நலக்கூடம், சென்னை புரசைவாக்கம் கான்ட்ரான் ஸ்மித் சாலை ஆகிய இடங்களில் நவீன சலவை கூடங்கள் அமைத்தல், புழல், ரெட்டேரி மற்றும் கொளத்தூர் ஏரிகளை மேம்படுத்துதல் ஆகிய வளர்ச்சித் திட்டப் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன.
பாகிஸ்தானின் பலூசிஸ்தான் மாகாணத்தில் அடையாளம் தெரியாத நபர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருபத்து மூன்று பேர் உயிரிழந்தனர். அம்மாகாணத்தில் முசாகேல் மாவட்டத்தில் வாகனங்களை நிறுத்தி அந்த நபர்கள் அடையாள அட்டைகளை சோதனை செய்ததாகவும் பின்னர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் முசாகேல் மாவட்ட காவல்துறை துணை ஆணையர் தெரிவித்துள்ளார். மாகாணங்களுக்கு இடையேயான நெடுஞ்சாலையில் வாகனங்கள், பேருந்துகள் ஆகியவற்றை நிறுத்தி அவர்களின் அடையாள அட்டைகளை சோதனையிட்டதாகவும் அவர் கூறினார். உயிரிழந்தவர்கள் பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் அவர் தெரிவித்தார். துப்பாக்கிச்சூடு நடத்திய பின் பத்து வாகனங்களுக்கு அவர்கள் தீ வைத்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். தற்போது அப்பகுதியில் காவல்துறையினர் தீவிர சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்திய கடற்படையின் போர்க்கப்பலான ஐ என் எஸ் மும்பை மூன்று நாள் பயணமாக இன்று இலங்கை சென்றடைந்தது. ஐ என் எஸ் மும்பை கப்பல் அந்நாட்டிற்கு செல்வது இதுவே முதல் முறையாகும். இந்த பயணத்தின் போது இலங்கை கடற்படையின் ரியர் அட்மிரல் குமாரசிங்கேவை ஐ என் எஸ் மும்பை கப்பலின் கமாண்டிங் ஆபீசர் சந்தித்து பேசுகிறார். இந்த கப்பல் மூலமாக இலங்கை விமானப்படைக்கான டார்னியர் போர் விமானத்துக்கான உதிரி பாகங்கள் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. இரு நாட்டு கடற்படைக்கும் இடையே விளையாட்டுப் போட்டிகள், யோகாசன பயிற்சி மற்றும் கடற்கரை தூய்மைப் பணி போன்றவற்றில் கூட்டாக செயல்படுவது குறித்து ஆலோசனை நடத்தப்படவுள்ளது. கொழும்பு மற்றும் காலே பகுதிகளில் உள்ள முக்கிய இடங்களையும் போர்க்கப்பல் மூலமாக சென்றுள்ள இந்திய கடற்படையினர் பார்வையிடவுள்ளனர். வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஐ என் எஸ் மும்பை மூன்று நாள் பயணத்தை முடித்துக் கொண்டு இந்தியா திரும்பவுள்ளது. பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் மாணவர்களுக்கும் அன்சார் போராட்டக்காரர்களுக்கும் இடையே நடந்த மோதலில் முப்பது பேர் காயமடைந்தனர். மத்திய தலைமைச் செயலகத்துக்கு அருகே நேற்று இரவு ஒன்பது மணி அளவில் இந்த மோதல் நிகழ்ந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரேசில் நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு மௌரோ வியெய்ரா நான்கு நாள் பயணமாக புதுதில்லி வந்துள்ளார். இந்தியா பிரேசில் இடையேயான உறவுகளை வலுப்படுத்தும் விதத்தில் அவரது பயணம் அமைந்திருப்பதாக வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று புதுதில்லியில் நடைபெறும் ஒன்பதாவது இந்திய பிரேசில் கூட்டுக்குழு கூட்டத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர், பிரேசில் வெளியுறவு அமைச்சர் திரு மௌரோ வியெய்ரா ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா மற்றும் கோவாவில் அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மத்திய பிரதேசத்தின் வடமேற்கு மற்றும் ராஜஸ்தானின் கிழக்கு பகுதியில் நிலவவிருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியுள்ளது. இது தெற்கு ராஜஸ்தான், குஜராத், சௌராஷ்டிரா, கட்ச் ஆகிய பகுதிகளுக்கு நகரக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காட்மாண்டுவில் நடைபெற்று வரும் இருபது வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறவுள்ள அரையிறுதி ஆட்டத்தில் இந்திய அணி பங்களாதேஷ் அணியை எதிர்கொள்கிறது. யு எஸ் ஓபன் டென்னிஸ் போட்டிகள் இன்று தொடங்குகின்றன. இந்தியாவின் சார்பில் சுமித் நாகல், ரோஹன் போபண்ணா ஆகியோர் பங்கேற்கின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதிய சட்டங்கள் மற்றும் நீதித்துறை சீர்திருத்தங்கள் மூலம் புதிய இந்தியாவை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். லடாக் யூனியன் பிரதேசத்தில் ஐந்து புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க வாழ் இந்தியர்கள் இரு நாடுகளுக்கும் இடையேயான நட்புறவை வளர்க்கும் பாலமாக திகழ்கிறார்கள் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். பகவான் கிருஷ்ணர் அவதரித்த தினமான கிருஷ்ண ஜெயந்தி இன்று நாடு முழுவதும் உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. பாகிஸ்தானின் பலூசிஸ்தான் மாகாணத்தில் அடையாளம் தெரியாத நபர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருபத்து மூன்று பேர் உயிரிழந்தனர். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.